நீ இப்படி வாங்க ஐயா, பாக்குற மக்களை பாக்குறது வாங்க.
நாங்க குடிசை இருக்கும்போது எங்களை காலி பண்ணதை விட மன திருப்தியா இருக்கும். நாங்க கஷ்டப்பட்டு ஊறி உருவி இப்பதான் இந்த இடத்துல ஒரு சரியான வாழ்க்கை வாழற குழந்தை குட்டியோட இந்த நேரத்துல எங்களை காலி பண்ணி போங்கன்னா இந்த ஊர்ல எத்தனை வருஷமா நாங்க பிறந்து வளர்ந்து இவ்வளவு ஜனம்.
இந்த யார் பேசுறது சொல்லுங்க.
இந்த திருவேற்காடு மட்டும்தான், இந்த தெரு மட்டும்தான் பெருமாள் கோயில் ஸ்ட்ரைட்டா, மற்றது எல்லாமே மஞ்சள் ஜனம் தான்.
முன்னாடி வந்துடலாம். இந்த ஊருக்கே இந்த தெருவு தானே, அந்த வீடுக்கே இந்த ஊருக்கே இந்த தெருவு தான் மெயின்.
இந்த தெருவே இல்லைன்னா இந்த ஊர்ல இதுவே கிடையாது, மரியாதையே கிடையாது.
வேற எல்லாம் இங்கிருந்து பார்த்தா அம்பத்தூர்ல ட்ரெயின் போத்து தெரியும், ஆவடியில பார்த்தா ட்ரெயின் போத்து தெரியும்.
நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்பதான் முன்னேற நேரத்துல எங்களுக்கு இடம் வேணும்னா இந்த வாழற மக்களை தெத்திட்டு வீஜன் பிள்ளாட்டு கட்டி என்னங்க பண்ண போறாங்க?
இதுதான் வீடே, திருவேற்காட்டு பூரியமே இதுதான். இங்கிருந்து பார்த்தா அம்பத்தூர் வரலும் ட்ரெயின் போத்து தெரியும், ஆவடி ஆவடியிலும் தெரியும்.
எங்களுக்கு நீங்க தான் நல்லா
ஃபுல்லா மைதானம் தான் இது, ஃபுல்லா விவசாயம் பண்ற நிலம் தான் சார். ஆதி ஆதி காலத்துல இருந்தே எனக்கு அறுபது வயசு. பிரிட்ஜு கட்ட சொல்ல எடுத்துருந்தாங்கன்னா நாங்க எங்கனா போய் புறம்போக்குல வீடு கட்டியிருப்போம். பிரிட்ஜு கடகாலமா எடுக்காத மட்டும் நாங்க இருக்கிறோம் இங்க. அதுக்கு முன்னாடி இருக்க எங்க தாத்தா பாட்டெல்லாம் இருக்காங்க.
எத்தனையோ வருஷமா இந்த இடத்துல நாங்க வாழ்ந்துன்னு வரோம். இதுவரை எங்களுக்கு எந்த தொல்லை, இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து எங்களை படாத பாடு படுத்துறாங்க. நாங்க எல்லாம் இருக்கப்பட்டோம் கிடையாது. ஆனா தினமும் நாங்க போய் சம்பாதிச்சு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம், நிம்மதியான சோறு துண்ண முடியல. பிச்சைக்காரன் கூட எங்கன்னா நாலு வீட்டுல இடம் வச்சு கூட படுத்து கிடப்பான். ஆனா எங்களுக்கு அந்த நிம்மதி கூட கிடையாது.
எந்த அதிகாரி வந்தாலும் எந்த அதிகாரி புதுசா மாத்துறாங்களோ எப்பவுமே வந்து இங்க குடைச்சல் பண்றாங்க.
பகல நைட்ல வருவாங்களா, காலைல வருவாங்களா, நைட்ல வருவாங்களா, காலைல வருவாங்களா, இதே மனகிலேயே எத்தனையோ பேர் ஹார்ட் அட்டாக் வந்து கூட இறந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கஷ்டத்துல இத்தனை வருஷமா எத்தனை பேர் செத்துருக்காங்க ஐயா. இது மாதிரி எங்களை வாழற மக்களை தெத்திட்டு இந்த இடத்துல சுதந்திரமா பார்க்கு கட்டணும், இது கட்டணும், போட்டு விடணும், இதெல்லாமே நல்லது.
யாருன்னா அதிகாரி புதுசா போட்டா இது மாதிரி பண்றாங்க வந்து.
ஒரு மக்கள் வந்து மக்களுக்கு தான் சேவை செய்யணும். ஜனங்க எங்களுக்கு எதுவுமே நாங்க கேட்கல.
அவங்க அவங்க வீடு கொடுத்தா கூட அதுல போய் நாங்க வாழ மாட்டோம், இங்கேயோ செத்துருவோம் எல்லாம்.
அவங்கள எங்களுக்கு மழை வந்து பிரிட்ஜு மேல தண்ணி போனா கூட எங்க வீட்டு மேல தான் வராது. எந்த பாதிப்பும் கிடையாது, பாதிப்பே கிடையாது.
திருவேற்காடே கிடையாதுன்னு வந்துட்டோம். நாங்க உயிரை விட்டுருவோம், இங்கேயே தான் உயிரை விட்டுருவோம்.
பார்க்கு எங்களுக்கு ஒதுக்கி தந்தா கூட கவர்மெண்ட்ல நாங்க சந்தோஷப்படுவோம்.
அவங்க வீடு கொடுத்தா போய் இருக்க மாட்டோம்.
இந்த இடத்துல பாதிப்பு இருக்குது, நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதனால நம்ம ஏத்துக்கலாம்னு ஏத்துக்கலாம். எங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை, எந்த ஒரு கஷ்டமே இல்லை. நாங்க அனுதினமா போறோம், ஏதோ கஷ்டப்படுறோம், சாப்பிடுறோம்.
உன்னாலதானே.
ஊரை காப்பாற்றிக்கணும். நாங்க நாங்க வேற ஜாதி மாற்று ஜாதி இருந்தா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி இருக்கும்போது எங்களை காலி பண்ணனா நாங்க எங்க போவோம்? இந்த ஊரை பிறந்த ஊரை விட்டு போய் வெளியூர்ல வாழறதுல எங்களுக்கு எவ்வளவு கேவலமான வாழ்க்கை அது. அப்படி வாழறது எங்களை ஒரு அடி எங்க சாவடிச்சுட்டோம். எல்லாருமே குடும்பம் குடும்பமா நாங்க செத்து கூட போறோம்.
முதல் தலைமுறை பட்டதாரி பாப்பா பேசுறாங்க. இப்பதானே படிச்சுட்டு கல்லூரிக்கே நாங்க போறோம். இப்பதான் முதல் தலைமுறை.
பேசு, நல்லா பேசுமா.
எங்க எஜுகேஷன் வந்து இங்கே தான் இருக்கு. சின்ன வயசுல நாங்கள் இங்கே தான் படிக்கிறோம். எஜுகேஷன் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. காலேஜுக்கு எல்லாம் இப்போ தான் போகிறாங்க. ப்ளஸ் டூ படிச்சவங்க நிறைய பசங்க இங்கே இருக்கிறாங்க. இப்போ படிக்காதவங்களுக்கு அப்புறமா இப்போ நாங்கள் தான் எங்களோட ஜென்ரேஷன்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் வேற இடத்துக்கு போனோம்னா மறுபடியும் நாங்கள் அங்கே போயிட்டு எங்களோட பேஸ்மெண்ட்டை நாங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். இப்போ இவங்க பேஸ்மெண்ட் உருவாக்கிட்டாங்க. நாங்கள் இதில் தான் வந்து ஒரு பில்ட் பண்ணணும். நாங்கள் இதில் கொஞ்சம் தான் இப்போ தான் பில்ட் பண்ணுறோம். இப்போ மறுபடியும் வந்து இதை சொல்கிறாங்க. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து இந்த சிஸ்டம் வந்துட்டே இருக்கு. இடிக்க போகிறாங்க இடிக்க போகிறாங்க. இப்போ நான் கிராஜுவேஷன் ஆகிட்டேன். இப்போ என்னோட பசங்களும் நான் இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இங்கே தான் இடம். எனக்கு இன்னொரு இடத்துல போயிட்டு நான் திருப்பி என்னால் பில்ட் பண்ண முடியாது, என்னால் டெவலப் பண்ண முடியாது. ஸோ எங்கள் பிளேஸ் இதுதான், எங்களுக்கு இங்கேயே இடம் கொடுங்க. அப்படி இல்லை எங்கே எங்கள் திருவேற்காட்டில் எங்கே இருக்கோ அங்கே எங்களுக்கு இடம் கொடுங்க. எங்களை இங்கேருந்து நீங்கள் எங்கேயுமே ஷிஃப்ட் பண்ணாதீங்க. இதுக்கு என்னென்ன முடிவு எடுக்க முடியுமோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவ்வளோதான். இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே அதுதான். என்ன டெவலப் பண்ண முடியுமோ இந்த ஏரியாவை அதை பண்ணுங்க. இடிச்சிட்டு தான் டெவலப் பண்ணணும் அப்படி ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஒருத்தவங்களை அழிச்சிட்டு அவங்க என்ன டெவலப் பண்ணி என்ன ஹாப்பினஸ்ல இருக்க போறாங்க? அப்படி ஒண்ணுமே கிடையாது. ஒரு மக்களோட கஷ்டத்துல இருந்துட்டு இன்னொருத்தவங்க ஹாப்பியா இருக்க முடியாது. ஸோ that help பண்ணுங்க. இங்க நாங்க இங்க தான் இருக்கோம், வேற இடத்துக்கு நாங்க ஷிஃப்ட் ஆக மாட்டோம். ஷிஃப்ட் பண்ணி நீங்க இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. நாங்க எங்களால அதுல இருக்க முடிஞ்சதுன்னா தான் இருப்போம். மத்தபடி நாங்க போக
வேணாம், எங்களுக்கு வேணாம், எல்லாமே எங்களுக்கு வேணாம். நாங்க குடிசையா இருந்தா கூட எங்களுக்கு இது போதுமானது சார்.
இந்த இடத்த என்ன சொல்றேன் நான்?
நீங்க வேற
முன்ன போயிடுங்கப்பா, ஒண்ணு முன்ன போயிடுங்க.
போங்க, முன்னாடி போங்க.
மாவட்டத்தை தள்ளி விட்டுறீங்களா?
என்னப்பா ரீசன் சொன்னாங்க? நோட்டீஸ் கொடுத்தாங்களா? இல்ல என்ன சொல்றாங்க? யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? என்ன கோர்ட்டா?
வலி வலிண்ணா வலிண்ணா வலிண்ணா.
கொஞ்சம் அண்ணனுக்கு காத்து விட்டு நில்லுங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க கொஞ்சம்.
இறக்கத்தை கொடுப்பேன். எங்களை எந்த ஊர்ல தெத்து போறீங்கப்பா? இருநூறு வருஷமா இருக்கிறோம் அந்த இடத்துல நாங்க.
ஆமா, எங்க தாத்தா பாட்டங்க.
இருநூறு வருஷமா எங்க மாமனாருக்கு அப்பெல்லாம் இருக்கிறாங்கப்பா. இங்க எனக்கு கல்யாணம் பண்ண பிறகு ஓலை கொட்டாங்க, அதை கட்ட கூட முடியாது. நாங்களா கூலி ஆள் வச்சு கட்ட முடியாது. நாங்களா மண் எடுத்து அதை கட்டணும் அந்த வீட்டுக்கு. நாங்க பின்னேத்துக்கு இடிச்சிட்டு எங்களை தேத்துனா நாங்க எங்க போவோம்? நாங்க தயவு வச்சு இறக்கத்தை வச்சு அப்பா எங்களுக்கு இந்த இடத்த காப்பாத்தி கொடுப்பா,
தலைவர்
இடத்த காப்பாத்தி கொடுப்பா எங்களுக்கு.
தலைவர்
மன இறங்கி அப்பா எங்களுக்கு இந்த இடத்த கொடுப்பா. பேசி
பேச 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 பேச.
ஒரு ஊடா ரெண்டு ஊடா
ஆறு
திருவேற்காடே இதான்பா.
அரே எங்க தன்னை தலைவர் வந்துக்கிறாரு?
இது எடுக்கிறேன்றாங்களா, அதான்பா திருவேற்காடை.
என்ன
அதான்பா. ஆ, என் குழந்தை எவ்வளவு பாடு எடுக்கும் தெரியுமா உனக்காக.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த இடத்துல வந்தோம்.
செத்து செத்து போய்க்கிறோம்பா, செத்து செத்து போய்க்கிறோம்பா நாங்க.
நிம்மதியான வாழ்க்கையே இல்லை சார்.
எங்களுக்கு நிம்மதியா இல்லப்பா எங்களுக்கு.
ஒரே அநியாயம் அநியாயம் பண்றாங்க இந்த ஊர்ல.
இங்க இருக்க அஞ்சு மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்துருக்காங்க. பெஞ்சமின் மந்திரி, பாண்டியராஜ் மந்திரி, பெஞ்சமின் மினிஸ்டர் சொல்ல பாண்டியராஜ், அப்துல் ரஹீம், இந்த மாதிரி மினிஸ்டருங்கெல்லாம் வந்து பார்த்து இவ்வளோ பேசியும் கலெக்டர்கிட்ட சொல்லி இந்த தன்மையை மாத்திரம் சொல்லி முடியாம தள்ளி தள்ளி ஆட்சி மாற்றம்.
ஐயா வாழற இடத்தை காப்பாத்தி கொடுங்க ஐயா, காப்பாத்தி கொடுங்க, காப்பாத்தி கொடுங்க.
காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க, அகதிகள் இல்லை, எதுவும் இல்லை. அஞ்சாறு தலைமுறையா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க. இவ்வளவு பெரிய வீடுங்களை நீ கட்ட முடியுமா, பார்க்க முடியுமா சொல்லுங்க?
எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை வேலைக்கு சாப்பிடாத கூட வேலை செஞ்சு கட்டினது இது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கின்னு வரோம். அந்த முன்னேற்றத்தையே தடுத்துட்டு வாழற இடத்தையே இப்படி சொன்னா எப்படி ஐயா? எங்க போவோம் நாங்க, எங்க இது பண்ணுவோம்? எங்க வீடுங்களை காப்பாத்தி எங்களுக்கு வாழ்வழிங்க ஐயா.
நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. நிறைய ஃபோட்டோஸ் இந்த மாவட்ட ஆட்சியர் இதுக்கு முன்னாடி ஆலப்புழை ஜான் வர்கீஸ் முப்பது வீடு கொடுங்க, நான் பாதிக்கிறது வரைக்கும் எடுத்துட்டேன், மற்றவங்களுக்கு வீடு கொடுத்துறேன்னு சொன்னார். அவர் மாற்றம் ஆயிட்டாரு. இப்போ பிரபு சங்கர் வந்திருக்காரு. இவரும் இந்த தாசில்தாரும் அவங்க முப்பது வீடு சரி பாதிப்போட எடுத்துடுறேன்னு சொன்னாங்க. ஆனா அது முடிஞ்ச பிறகு திரும்பவும் என்ன பண்றாங்க, இல்ல இன்னும் எடுக்கல, எங்க இந்த பாதிக்கிறது வரைக்கும் எடுத்துருக்கோம்.
மொத்தத்தையும் எடுக்கணும்ன்ற
அண்ணா கிட்ட போகாதண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா
பேச பேச
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம், அப்படி போயிடலாம்.
ஆர்டிஓ ஆர்டிஓ எங்க ஜனத்தை, இந்த இனத்தை, இந்த மக்களை ஒரே ஒரு விதத்துல கன்சிடர் பண்ணல. நாங்க சொல்ற வார்த்தைக்கு நீங்க எல்லாம் பொய் பேசுறீங்க, நீங்க நடிக்கிறீங்க.
ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. ஆமா, நீங்க பேசுங்க பாருங்க.
ஆமா, நீங்க
இல்ல இல்ல.
பேர் தான் இங்க வந்து இதை அளந்தாங்க. இதை கலெக்டர் சொல்லி தாசில்தார் ஏத்துக்கிட்டு தான் இது மாதிரி ஒரு உத்தரவு போட்டாரு. அந்த உத்தரவு பிரகாரம் இதை அளந்தாங்க. அளந்தாங்கன்றத நீங்க அவங்க கிட்ட கேட்டுங்கன்னு சொன்னா நீ பொய் சொல்ற, நீ நடிக்கிற.
பொய்ன்றாங்க. நாங்க ஆஹா, கலெக்டர் எதுக்கு கலெக்டர் ஏதாவது சொல்லிட்டு போவாரு,
ஆ,
ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டானே,
யாரை நம்புறதுன்னா
கலெக்டர் எதனா பொய் சொல்லியிருப்பாரு உங்களை மாத்துறதுக்கு.
நீ நெட்டை தட்டி எடுத்துங்களா?
நெட்ல ஆர்டர் கேட்டா நீங்க நெட்ல தட்டி எடுத்துங்க.
நான் கேட்டேன் ஆர்டர் கொடுங்க, நெட்டை தட்டுறதுக்கு நான் உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம். நீ யாரு முதல்ல, உன் பேர் என்ன?
எல்லாரையுமே நீ யாரு, நீ யாரு, நீ யாரு.
எல்லாருக்கும் ஒரு மாதிரி முடி ரவுடி மாதிரி. நீ யாரு, உங்க ஒப்பன் பேர் என்ன?
அண்ணா,
இருமா இரு சார் சொல்றேன். ஒப்பன் பேர் என்ன, அந்த பேர் என்ன, இந்த பேர் என்னன்னு கேட்டு ஒரே டார்ச்சர் நம்ம.
இப்ப நாங்க பேசுறோம் இல்லைங்களா, இவர் யாரு, இவர் பேர்ல என்ன கேஸ் இருக்கு, நான் யாரு, என் பேர்ல என்ன கேஸ் இருக்கு, மத்தவங்க பேசுனா அவங்க பேர்ல என்ன கேஸ் இருக்கு, இது எல்லாத்தையுமே போலீஸ் கிட்ட என்கொயரி பண்ணி பேக் ஃபைல் கேட்கறாங்க.
அப்படிதான் பேசணும்.
ஏன்னா நாம இந்த உரிமையை சொல்றோம், உரிமையை கேட்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் என்னால் ஏத்துக்க முடியாது, எனக்கு மேலதிகாரி என்ன சொன்னானோ அதை தான் நான் செய்வேன்.
அந்த அம்மாவை நாங்க கேக்குறோம், நீங்க அழகா கூலா லிஃப்ட்ல போய் அழகா இருக்குமா, ஏமா இது
எங்களுக்கு அதெல்லாம் வேணாம் ஐயா. நீங்க தான் எங்களுக்கு அதெல்லாம் வேணவே வேணாம்.
இவங்க இல்ல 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 இந்த அட்மாஸ்பியர்லயே அவங்க வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறாங்க. லிப்ட்ல போய்
லிஃப்ட்லாம் எங்களுக்கு வேணாங்க.
இன்னைக்கு நேத்து இன்னைக்கு நேத்து வந்து வந்ததில்லை.
போலீஸ் நிறைய வர வச்சு ரொம்ப ரொம்ப பேசுறாங்க.
படிக்கிற பசங்க நிறைய பேர் எல்லாருமே அவங்கவுங்க வேலைன்னு போயிடுறாங்க. ஒரு பிரச்சனைனா நிற்க யாருமே இல்லை. நாங்கள் படித்து எடுத்து முன்னாடி நிறுத்தி பா பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. நிறைய பேர் வந்து ஸ்டேட் போர்டு எழுதுறோம், நிறைய பேர் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுறோம், நிறைய ஸ்கோர் பண்ணி நல்ல ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ஊரை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் திடீர்னு இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி எடுக்கணுன்னொடனே நாங்கள் அந்த அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் அந்த இடத்துல செக்யூர் ஆகி நாங்கள் படிக்கணுன்ற அளவுக்கு எங்களுக்கு அந்த பயம் தான் வருமே தவிர அடுத்து என்ன பண்ண போகிறோம், அங்கே போய் எங்கள் அப்பா இப்போ எங்கள் அப்பா மாதிரி அவங்கவுங்க அப்பாங்க வேலை செய்வாங்க, அங்கே போய் தொழிலுக்கு என்ன பண்ண போகிறாங்க தெரியாது. இங்கே எல்லாமே வளம் எல்லா சோர்ஸ்.
எவ்வளோ தூரம் சொல்கிறேன்?
இருபத்தாறு கிலோமீட்டர்.
இருபத்தாறு கிலோமீட்டர் பூச்சி. ஆமா,
கேள்வி என்னன்னா
அங்கெல்லாம் போனா பாதுகாப்பே இருக்காது ஐயா. எங்களுக்கெல்லாம் எங்க குழந்தைங்களுக்கெல்லாம் பாதுகாப்பே இருக்காது அங்கெல்லாம் போனா.
நம்ம ஆவடி ஆவடி மோர கதூர் பூச்சி ரெடில்ஸ்
தண்ணி போறதுக்கு தடையா இல்ல, தண்ணி போறதுக்கு தடையா
நாங்கெல்லாம் அங்கெல்லாம் போவே மாட்டோம் ஐயா.
ஒரே கேள்வி, இந்த இடத்த எடுத்தா என்ன செய்ய போறாங்க இது வரைக்கும் எங்களுக்கு சொல்லலை. எதுக்காக இந்த ஊரை காலி பண்றாங்க? எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு தெரியல. தண்ணி இருக்கிற இடத்துல எடுக்கிறாங்க, அது நியாயம்னு சொல்லலாம். நம்ம வேற எதனா பாதிப்பு இருக்கு எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க. ஒரு கோடியில வீடு கட்டினா அதை இடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. அவன் பணக்காரன் ஒரு கோடியில ஒரு வீடு வச்சாதான் அவனுக்கு அது சாதகமாகும். நாங்க ஏழைப்பட்டவங்க, நாங்க கூலி வேலை செஞ்சு இந்த வீடு கட்டி வச்சோம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடத்த எங்க சொந்தமான இடம், நாங்க இது எடுக்க போறோம்னு சொல்லியிருந்தா இந்த ஏழை ஜனங்க எங்கன்னா போய் எங்கன்னா ஒரு வீடு வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டிருப்பாங்க. இப்போ எங்கெங்க இருக்கிற ஜனங்களாம் வந்து எங்க இடங்கள்லாம் வாங்கி வீடு கட்டி இருக்கிறாங்க, சொந்தமா இருக்கிறாங்க. நாங்க சொந்தமான இருக்கிற இடத்த வந்து நாங்க காலி பண்ணி நாங்க எங்க போவோம்? இப்போ இப்போ பணத்தை போட்டு நாங்க வீடு கட்டிட்டு இருப்போம். அப்ப இருந்தா நம்ம கூலி வேலை செஞ்சு இப்போ எங்க போவோம்? நூத்தி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு மேல இருக்கு. எங்க பாட்டி
அவங்க மைண்ட்ல வந்து புதுசா வந்து இங்க மடக்கி வீடு கட்டி
நாங்களாம் அப்படிலாம் கட்டலாம் ஐயா. தலைமுறை தலைமுறையா இருக்கிறோம்.
இருங்க இருங்க.
நீங்க தான் ஒரு நல்ல வழி சொல்லிட்டு போனோம் எங்களுக்கு.
இப்ப படிச்சு வர ஜெனரேஷன் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இதனால எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல தான் இருக்கும். எல்லாருமே நல்லா படிக்கிறோம், எல்லாருமே நல்ல உத்தியோகம், எல்லாருமே. நானும் ஐடி கம்பெனில தான் வேலை பார்க்குறேன். இவ்வளோ வருஷம் நான் சின்ன வயசுலேருந்தே பார்க்குற ஒரு விஷயம் வந்து முடியாம இது எங்களோட அடுத்த ஜென்ரேஷனே இது பாதிக்கும். நாங்கள் வந்து எங்களுக்கு வசதியாக வேலை வேணும், இல்லை வசதியாக ஒரு இடத்துல இருக்கணும், நாங்கள் வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக ஏசியில தான் இருக்கணும் அப்படி கேட்கல. எங்களோட அடிப்படை உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம். எங்க கிட்ட இருக்கிறத கொடுக்காதீங்கன்னு சொல்றோம். நாங்கள் வேற யாருதும் வந்து அடிச்சு கொடுக்கல, எதுவும் பண்ணல. நாங்கள் பூர்வீகமாக காலம் காலமாக எங்கள் பாட்டை முன்னாடியில இருந்தே நாங்கள் இங்கே வளர்ந்து வரோம். எங்களுக்கு வந்து நீங்க இந்த இந்த இடத்த பாக்குறீங்கல்ல, ரொம்ப sophisticated, but we are happy. நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம் இங்க. நீங்க வர வரும்போது நீங்க ப்ராப்பரா அத்தாரிட்டியோட இதுதான் இதுதான் ஸ்டேட்மெண்ட், இதுதான் வந்து ஆர்டர் வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்க மாட்டாங்க.
ஹையர் அபிஷியல்ஸ், கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் வந்து ஒரு பொதுமக்களுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்தாதான் கிடைக்கும். நீங்க ரெஸ்பெக்ட் இல்லாம உள்ள வந்துட்டு வீடை எடுப்போம் அப்படின்னா யார் விடுவா? ஏன்னா எல்லாருமே இருக்காங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்காங்க. சில குடிசை வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க, யாரும் கட்டல. ஏன்னா இந்த இட பிரச்சனைக்காக யாருமே கட்டல. அதுக்காக நாங்க ரொம்ப இல்லிட்ரேட்டடு, அன்எஜுகேட்டட்லாம் கிடையாது. யாரும் எஜுகேட்டட், எல்லாருமே படிச்சிருக்காங்க, படிச்சும் வராங்க, எல்லாரும் நல்லா நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. But with with respect to caste வந்து எங்களை எடை போடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். Because எல்லாருமே ஈக்குவல் தான், ஈக்குவலா ட்ரீட் பண்ணுங்க. இவங்க இப்படியா, இவங்க இப்படிதான், அப்படி இவங்க தாழ்த்தப்பட்டவங்களா தாழ்த்தப்பட்டவங்க தான், இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, இவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே எங்க ஊர் லேடிஸ், ஜென்ஸ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பகுத்தறிவு எல்லாருமே முற்போக்குவாதி தான், யாரும் பிற்போக்குவாதி கிடையாது, யாரும் பின்னாடி போல, எல்லாரும் முற்போக்குத்தனமா எல்லாருமே சிந்திக்கிறவங்க, எல்லாருமே முற்போக்குத்தனமா தான் சிந்திக்கிறாங்க.
நம்பி தான் இருக்கிறோம் நாங்களும் இங்க எல்லாரும்.
லேடிஸ் கிட்ட பேசி பாருங்க, ஜென்ஸ் கிட்ட பேசி, ஏன் சின்ன குழந்தை கிட்ட கூட பேசி பாருங்க, எல்லாருக்கும் விவரம் தெரியும். சோ அடிப்படை உரிமை தான் கேட்கிறோமே கண்டி யார்கிட்டயும் நாங்க புடுங்கல, சரிங்களா? அதனால எங்களோட அடிப்படை உரிமையை எங்களுக்கு தரணும். ரொம்ப தாழ்மையோட
எந்த எப்படி வாங்க?
அண்ணா லெஃப்ட்ல நிறுத்துங்க அப்படியே. அண்ணன் பாக்கட்டும். மாமா ஃப்ரண்ட்ல வாங்க கொஞ்சம். ரமேஷ் மாமா சொல்லுங்க.
இப்படி போங்க.
யாருமே இது எதனா உதவி கிடையாது. இவ்வளவு
ஆமாண்ணா, நாற்பது அடி உயரத்துல
கட்டிக்கிறாங்க. அது முப்பது அடி தானே. இப்போ வேலை நடு ஆத்துல போட்டுக்கிறாங்க.
நாங்க கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு பட்டா இருபது வருஷமா பட்டல, பட்டா வழங்க வேணாம், நீங்க நீர் அப்படின்னு சொல்லி தாலுகா ஆபீஸ்ல முப்பது பேர் கொடுத்துட்டோம்.
அவர் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, கொஞ்சம் இங்க இருக்காதீங்க.
ஆனா இந்த பாயிண்ட் தானே இப்போ இந்த ரோடு கர்வாகி ஹை டென்ஷன் ஹை டென்ஷன் உள்ளர
நம்மளே கொடுத்துட்டோம்.
ரோடு ரெண்டாவது
இறக்கத்துல ஒரு முப்பது வீடு இருக்கு. அது அதை எடுத்து கொடுத்துட்றோம்.
இது இது மாதிரி நான் இதுக்குள்ள வர அது அதுதானே பாதிக்கும் மழை. இதில் ஒரு பொட்டு தண்ணி இருக்காது.
கலெக்டர் வந்து இப்போ ஆல்வின்
அவரு அவரு சொல்லி போட்டது நான்
சொல்லி இந்த ஆத்தோட லெவலை வந்து மார்க் பண்ணி இது பெருமாள் கோயில் தெரு ஒன்று, இது ரெண்டு.
இப்போ இந்த ரோட்டில் இருக்கிறோம்ண்ணா நம்ம இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் இருக்கிறோன்னா
இந்த ரோட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ இந்த பாயிண்டில் தான் நிற்கிறோன்னா இந்த மார்க் இருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மார்க் பண்ணி
இப்போ என்னன்னா இதெல்லாம் பட்டா கொடுத்துருக்காங்கண்ணா. ஒன் ஏலேருந்து கன்வெர்ட் பண்ணி இது ஒன் பியாக பட்டா கொடுத்துருக்காங்க.
இதுல இருந்து எடுக்க பார்க்குறாங்களா?
இதில்
இல்லை, இதுலேருந்து எடுக்கிறாண்ணா, இதுலேருந்து எடுக்கணுன்றாங்க.
இதுல இருந்து எடுக்கிறாங்களா?
ஆமாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா
இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் நிற்கிறோம்.
ஆஹா.
இப்போ நான்
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா இதெல்லாம் எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம்.
ம் ம்
ஆனால் இது வந்து சர்வே நம்பர் நூற்றி பதினாலு. இது வந்து கிராம நத்தம்.
ம் ம்
இது ஒன்று. இந்த ஒன்று வந்து ஒன் ஏ ஒன் பின்னு சப்டிவிஷன் பண்ணாங்க.
இது ஒன் பி நாங்கள்
பண்ணி ஒன் பிக்கு பட்டா கொடுக்குறாங்க. இந்த ஒன் ஏவை இந்த ரெட் இருக்கு பாருங்க, இந்த ஒன் ஏ பூராவே.
ஒன் ஏ வரணும் நம்ம கேட்குறோம், விட்டுற சொல்கிறோம்.
எது இந்த பிங்க் கலரா?
ஆமாண்ணா, பிங்க் கலர்.
One A.
ஆமாம், இது ரெண்டாவது ரோடுக்கு அப்புறம் இது
இந்த இந்த எல்லோ எல்லோ
கோயில் பக்கத்துல
எல்லோ ரோடு
இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் நிற்கிறோம் நம்ம.
எல்லோ வந்து ரோடு.
ரோடு.
இது ரெண்டும்
ஆ, இது ரெண்டுத்துல இந்த பாயிண்ட் எடுக்க சொல்றாங்க.
அவங்க எடுக்க எடுக்கிறாங்க.
இது வரைக்கும் அதாவது ரொம்ப பாதிக்கப்படுறது மிதமா ஒண்ணுமே பாதிப்பு இல்லாம மூணு ஸ்டெப்பா பிரிக்க சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த மார்க் பண்ணாங்க.
இப்போ இது இது இதை தான் எடுக்க
இது என்னது?
ஆனா இது வந்து வாட்டர் கோர்ஸ் உள்ள இருக்கிற
இது
நீர் பிடிப்புண்ணே, நீர் பிடிப்புண்ணா.
நீர் பிடிப்புன்னு நீர் பிடிப்பு இது.
அவங்களே போட்டது தான். நான்
இதுல நீர் நீர் பிடிப்பு கிடையாது. இதுல வீடுங்க தான், இங்க தண்ணியே வராது. இப்போ வந்து பாருங்க வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி அஞ்சு
இப்போ நம்ம நிற்கிறது இந்த ரோடு
இந்த ரோட்டில் நிற்கிறோம், இந்த ரோட்டில் நிற்கிறோம்.
அது வரைக்குமே எதுவுமே கிடையாது.
இது இதுதானே பொசிஷன், இது
இந்த ரோட்டில் நிற்கிறோம்.
இல்லை, அது புரியுது புரியுது.
பிரிட்ஜுண்ணா.
ஆமா, இப்போ ஒன்
என்ன high level flood affected area
low level,
ஆமாம்,
ஆமாண்ணா, ஆமாம்
one one A medium level flood affected
medium level.
ஆமாம்
area Perumal கோயில் தெரு. இது வந்து அஃபெக்ட் இல்லை.
ஆமாண்ணா
இது லோ லெவல் அஃபெக்டட் ஏரியா போட்டு
ஆமாண்ணா. இது இது வந்து ஒன் ஏ, இந்த ஒன் பி பட்டா கொடுத்துட்டாங்க இல்லைங்களா.
இதுதான். நம்ம இன்னைக்கு நம்ம ரோட்டுக்கு இந்த பார்த்தா லோ லெவல்ன்றானா.
இந்த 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 கலர் வந்து ஒன் ஏ, அதாவது வீடுங்க இருக்கு ஆனா பட்டா இல்லாதது. இதுல வீடுங்க இருக்கு, பட்டாவும் இருக்கு. அதாவது அந்த சர்வே நம்பர்லயே பட்டா கொடுத்துட்டாங்க.
ஆனால் ஒரே சர்வே சர்வே நம்பர் ஆ ஒரே சர்வே நம்பர். இது மொத்தமாக ஒன்றா இருந்ததுன்னா ஒன் ஏ வந்தது, ஒன் பி
ஆமா, ஒரே சர்வே நம்பர்லயே.
அதான் இதை இது வந்து கிராமநாதன் போட்டிருக்காங்க.
ஆகுனாங்க.
ஆமாண்ணா, கிராமநத்தம்.
ஆமாம் ஆமாம்.
பட்டா இதெல்லாம் பட்டா லேண்டு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒன்னுன்றது ஆறு கவர்மெண்ட் சர்வே நம்பரு, அதனால ஒன் ஏ ஒன் பின்னு கொடுத்துட்டோம். ஒன் பி கொடுத்த பட்டா இதுல இருக்கு, ஆனா ஒன் ஏ வந்து ஆறுன்னு வரதுனால அதையும் எடுப்போம் நாங்க.
இப்போ ரோட்டுக்கு இந்த பக்கம் தானா இது?
ஆறு எடுத்து ஒன்று தானே, அது ஒன் இயர் கன்வெர்ட் ஆகுதுண்ணே.
இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் நிற்கிறோம். இதை விட்டுற சொல்கிறோம் நம்ம.
இப்போ இந்த இப்போ இது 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 லெட்டர் போட்டலண்ணா, இது இந்த இது போட்டல ஆல்ட்டு ஜான் சொன்னார். எவ்வளோ வீடு எடுக்கணும்?
முப்பத்தொரு வீடு
குருநாத
முப்பத்தொரு வீடு.
அது முப்பத்தொரு வீடு
இருக்குது.
ஆமா, இந்த இந்த முப்பத்தி இது கணக்கு பண்ணி விஏஓ ஆர்ஐ சர்வே இது எல்லாமே வந்து அவர் போட்ட ஆர்டர் பிரகாரம் அளந்து எல்லார் வீடையும் கணக்கு பண்ணாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போங்க. இல்லை போங்க, நேராக பாருங்க. இல்லை அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும்.
எங்களுக்கு பட்டா வேண்டாம், இந்த பாதிக்கிற வரைக்கும்
இல்லை சித்தப்பா,
ஐயா போங்க, முன்னாடி போங்க.
இல்லை அந்த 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 முனையில் நின்னா இல்லை சித்தப்பா, நீங்கள் அந்த ரோட்ல இருந்து பார்த்தா பட்டா எவ்வளோ புறம்போக்கு எவ்வளோ உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ இருக்குது.
போகலாம் போ போவோம்.
தம்பி முன்னாடி போங்க, வேகத்தில் போங்க. நீங்கள் போங்க, முன்னாடி போனால் தானே ஃப்ரீயாக வர முடியும்.
எந்த மழைக்கும் வெள்ளத்துக்கும் பாதிப்பு கிடையாது.
ஏப்பா முன்னாடி போங்கய்யா.
நான் போகலாம்.
இந்த பக்கம் தெருவை காட்டுங்க.
நிற்கிறேன் நிற்கிறேன்.
பாப்பா பாப்பா
தெரு எவ்வளவு தூரம் காட்டுங்க.
ஆமா,
வேணாம் வேணாம். இங்கே வாங்க வாங்க, வேடு காட்டில் இருக்குமா?
இந்த போஸ்ட் வருதுங்களா, போஸ்ட்டுக்கு தள்ளி வரலும் பட்டானா ரோட்லேருந்து இது வரலும் எடுக்கணுன்றாங்க. நம்ம கேட்குறது இது வரலும் வேணுன்றது எல்லாமே ஒரே ஒரே லெவல் தான்.
அந்த மார்க்கை காட்டுங்க, அந்த மார்க்கை இந்த சோத்துல மார்க் பண்ணிருக்காங்களே அதை காட்டு.
போஸ்ட்டுக்கு அண்ணாண்ட பட்டா, போஸ்ட்டுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம அங்கே சொன்ன பாருங்க நூறு அடி, அந்த நூறு அடி தான்.
இது ஆற்றுக்கு இதுக்கு சம்மந்தமே வராதுங்க.
சம்மந்தமே சம்மந்தமே இல்லை.
அங்க தெரியலங்க, இது வரைக்கும் இரநூத்தி அறுபது வாங்கியிருக்கோம். நூத்தி பத்து அடிக்கு இந்த பட்டா கவர் ஆயிடுச்சு. பாக்கி இருக்கிறது அந்த நூத்தி நாற்பது அடி, அதுல ஒரு இருபது அடி ரோடு போயிடுச்சு. இந்த நூத்தி இருபது அடியை தான் அவங்க எடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அதை தான் இதை வந்து அந்த கன்வெர்ட் பண்ணி தரேன்.
எங்க ஆனே காணுங்க.
ஆ இந்த பாயிண்ட்
இதெல்லாம் ஒரு முப்பது வீடு போகும்னா முப்பது வீடு. ரோட்ல இருந்து ரைட்டு ஃபுல்லாவே பட்டாதான். நம்ம உள்ள தள்ளி கூட எடுத்து கொடுக்குறோமோ அந்த கிணறு வரலும் பட்டா இருக்குது.
அந்த கரு அந்த ரெண்டு ஜாயிண்ட் ஆகுது, அதுல இருந்து வந்து திரும்பி இந்த இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் தான். அந்த நம்ம பிரிட்ஜில் பார்த்தோம் பாருங்க, ஒரு காம்பவுண்ட் பார்த்தாங்கல்ல, அந்த காம்பவுண்டையும் இந்த காம்பவுண்டையும் சேஞ்ச் பண்ணி அதுக்குள்ள எத்தனை இருக்கோ அத்தனை நம்ம பண்ணி தரோம் அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிக்கிட்டு தான் இந்த லிஸ்ட்
இந்த கலெக்டர் ஒத்துக்கினாரா? இவர் தானே அவரு ஒத்துக்கினார், இவரு ஒத்துக்க மாட்டேன்றாரு.
அந்த அந்த கலெக்டர் இவரு இவரு ஒரு புள்ளி கூட இன்னும் எங்களுக்கு கன்சென்ட் ஆகவே இல்லை. அவரு அல்பின் இருக்கார் பாருங்க. ஆமா, ஆல்பின் வரைக்கும் தான் நமக்கு அவ்வளவு தூரம் இது எல்லாத்தையும் பண்ணி விட்டு நாம வந்து நூறு வருஷமா இருக்கிறோம், தலைமுறை தலைமுறை இங்க வாழ்றோன்ற அந்த கான்செப்டே அவரு கணக்குல எடுத்துக்கலங்க. புதுசா வந்து இந்த இடத்த மடக்கி நம்ம வந்து லேஅவுட் ஃபார்ம் ஆகி இது எல்லாத்தையும் நம்ம மடக்கின மாதிரி மடக்கின மாதிரியே அந்த பாவனை பண்றாங்க.